Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்காகவும் நீங்கள் சாப்பிட்லாம், இல்லைனா மார்னிங் டிஃபனாகவும் செய்யக்கூடியதான சூப்பரான நல்ல வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற ரெசிபிக்கு இந்த ஒரு கப்புக்கு நான் ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன், அரை கப்பு பாசி பருப்பு எடுத்திருக்கேன், அதாவது பயிறு. இந்த மாதிரி பாசி பயிறு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு நல்ல 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு ஒரு 4 மணி நேரம் ஆகிட்டு 4 ஹவர்ஸ் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து மார்னிங் செய்கிறதா இருந்தால் நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னால் இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த மாதிரி வேணாலும் கப் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. நல்ல தண்ணி ஊற்றி தான் கழுவி ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா நம்ம போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இந்த அரிசி வந்து நீங்கள் பச்சரிசி தான் யூஸ் பண்ணணுமான்னு கேட்டால் பச்சரிசி வேணல, புழுங்கலரிசியில் கூட நீங்கள் செய்யலாம், சூப்பராகவே இருக்கும். இதுலேயே வந்து நீங்கள் தண்ணி, இந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் நம்ம வந்து நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு, ஃபைனாக அரைச்சி வச்சு அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்க, நல்லா அரைப்பட்டுட்டு நல்லா மிக்சியிலேருந்து எல்லாத்தையும் நல்லா எடுத்து ஊற்றிக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு சத்தாக கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரு கேரட்டு, சின்ன கேரட்டு, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. துருவி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன கேப்சிகம் எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இது கூட வேறு என்ன காய்கறி போடணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், சின்ன பீஸ் இஞ்சி ஃப்ளேவருக்காக கட் பண்ணி போட்டுக்கோங்க, நல்லா பொடிசு பொடிசாக. கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ண கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக இதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம சால்ட்டு போட போகிறோம். இப்போ சால்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை வந்து பணியார கல்லை வந்து போட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கனாலும் ஓகே தான். நான் இப்போ அந்த மாதிரி பண்ணாமல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி மினி தோசை தவால நான் போட போகிறேன். ஏன்னா இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயில் ரொம்ப தேவைப்படாது. நீங்கள் ஆயிலில் வந்து ரொம்ப போடாமல் இப்படி நம்ம கொஞ்சம் திக்காக வந்து எடுக்க போகிறோம். பணியார சட்டியில் போட்டாலும் ஓகே, சூப்பராக தான் இருக்கும். நல்லா சூடாயிடுச்சு. சும்மா கொஞ்சமாக லைட்டாக ஃபஸ்ட்டில் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ குயிக்காக நம்ம பண்ணுறோம் பாருங்க. ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை மட்டும் கொஞ்சம் மீடியம் பண்ணிக்கோங்க. இது வந்து பாசி பருப்பு பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியாக வரும் பாருங்க. இதில் கேரட் போட்டிருக்கோம், கேப்சிகம் போட்டிருக்கோம். கொஞ்சம் சுற்றி எண்ணெய் விட்டுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா ஹை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சிம்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைடு நல்லா வந்து ஃபுல்லாக நல்லா ப்ரௌன் கலர் ஆயிரும். அதுக்கப்புறமா இதை நீங்கள் மாற்றி போட்டுக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இதை நீங்கள் வந்து பணியார கல்லில் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இப்படி நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து மினி தோசை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அந்த ஊத்தாப்பம் மாதிரி இருக்கும், இதுவும் செமையாக இருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், பிள்ளைங்களுக்கு செய்யும்போது ஒரு ஆம்லேட் மாதிரி இருக்கா. இதுக்கு ஒரு சட்னி வச்சு கொடுத்தாலும் சரி தான், பிள்ளைங்க சும்மாவே இதை சாப்பிடுவாங்க. ஏன்னா காரம் இருக்குது, இதில் வந்து எல்லாமே நமக்கு ஆப்டாக இருக்கும். இது வந்து நம்ம சுகர் பேஷண்ட்ஸும் நிறைய சாப்பிடலாம். இது வந்து குட் கொலஸ்ட்ரால், அதாவது கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப கம்மி பண்ணக்கூடியது தான். நமக்கு கொலஸ்ட்ரால்லாம் இதில் வராது. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிறுபருப்பு எவ்வளோ நல்லதுன்னு நமக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை ஊற வைக்கிறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் எடுக்கும், மற்றபடி டைம் எடுக்காது. நான் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு கார சட்னியோ உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்கணும்னு சரி தான், இல்லை பிள்ளைங்களுக்கு நீங்கள் சும்மா கொடுத்தாலும் ஓகே, சூப்பராக தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒன்றே ஒன்று நான் பாருங்கள் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இதை பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு சாஃப்டாக நல்ல மெத்து மெத்துன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் சட்னி வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அதை அப்படி பிச்சு நீங்கள் சட்னி இல்லாமல் சும்மா கொடுத்தாலும் சூப்பராக தான் இருக்கும். நார்மலாக நம்ம வடை சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி தான் இருக்குது, வேற மாற்று கருத்தே இல்லை. அப்படியே நம்ம உளுந்த வடை சாப்பிட்ற மாதிரியே அந்த ஒரு டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் பச்சரிசி தான் போடணும் இல்லை, புழுங்கல் அரிசிலையும் இதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும், பிள்ளைகளுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால மார்னிங் டிஃபனாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி சாரீஸ் எல்லாமே நம்மகிட்ட நிறைய வந்துருந்துச்சு, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் நாங்கள் வந்து நிறைய போட்டுகிட்டே இருக்கோம். இதெல்லாம் ஒன்லி 330 ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த கிளாட் ஃபேஷனுக்கும் போய் உங்களுக்கு வேணுங்கிற சாரீஸை வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.